Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது பெரிய கட்டம் உள்ள செட்டிநாடு காட்டன் தான். ஒரிஜினல் கைத்தறி சாரிப்பா. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 599. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லான மயில் டிசைனோட வரக்கூடியது. ரெண்டு டிசைன், அன்னம் அண்ட் மயில் ரெண்டுமே மிக்ஸ் ஆகி வரும். பியூட்டிஃபுல்லான ஜரி பார்டரோட கோல்டன் ஜரியோட கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். டபுள் கலரில் இருக்கும் உங்களுக்கு. செக்ஸ் வந்து triple colour checks, light green, dark green and navy blue மிக்ஸ்டாக இருக்கும். இட்ஸ் நாட்டாக உங்களுக்கு வந்து இது வந்து பிளாக்கு கிடையாது. வீடியோவில் பிளாக் ஆட்டம் தெரியுது. இது வந்து நல்ல ஒரு பாட்டில் க்ரீன், கரும்பச்சை மாதிரி ஒரு மிக்ஸ்டு கலரு. ரொம்ப சூப்பரான கலர் காம்போ. சிங்கிள் பீஸ் 599. முந்தி பக்கம் இப்படி தான் வரும். சேம் கலரில் ஜரி ஒர்க் மட்டுமே பண்ணியிருப்போம். சிங்கிள் பீஸ் 599 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? பியூட்டிஃபுல்லான cotton saree collection. All over இந்தியாவுமே டெலிவரி அவைலபிள் இருக்குது. நம்மளோட அந்தமான் வர அவைலபிள் டெலிவரி இருக்குது. ஓகேங்களா? தமிழ்நாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 2 டேஸில் டெலிவரி ஆகும். தமிழ்நாட்டுக்கு வெளியிலனா 3 to 4 days ஆகும். ஓகேங்களா? அதர் ஸ்டேட்னா இந்தியா போஸ்ட்டில் போடுவோம். ஸோ 3 to 4 days ஆகும். தமிழ்நாட்டுக்குள்ளே கண்டிப்பாக 2 டேஸில் டெலிவரி ஆகும். கிட்டத்தட்ட 10 ஷேட்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லான கலர்ஸு. காட்டன் சாரியை பொறுத்த மட்டும் எல்லாருக்கும் இருக்கிற டவுட், சிஸ்டர் மடிப்பு வருமானு தான். தாராளமாக மடிப்பு வரும். அப்படியே ப்ளீட் பண்ணி நீங்கள் கட்டலாம். இதுக்கு ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணணும், அயனிங் பண்ணணும், எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ப்ளஸ் நிறைய பேருக்கு கஞ்சி போட்டிருப்பாங்களா சிஸ்டர், ட்ரை வாஷ் மட்டும் தான் பண்ண முடியுமான்னு கேட்குறீங்க. தாராளமாக இது கைத்தறி பியூர் காட்டன் சாரீஸ் தான். நீங்கள் என்ன வாஷ் வேணால் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? செம்ம சூப்பரான குவாலிட்டி. அப்படியே ஒரு சில்க் சாரியில் எந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ரீமியம் லுக் இருக்குமோ சேம் லுக் உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? செம்ம சாஃப்ட் காட்டனு. இதுக்கு மேட்சிங்கான இன்ஸ்கர்ட் வாங்கணுன்னாலும் நீங்கள் நம்மகிட்ட வாங்கிக்கலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர்ஸு. இந்த அளவுக்கு நீட்டான ஃப்ளீட்ஸ் வரும். நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஃபோல்டுலேயே உங்களுக்கு அப்படியே சாரீ நிற்கும். ஓகேங்களா? செம்ம சூப்பரான கலர் காம்பினேஷன். கிட்டத்தட்ட 10 கலர்ஸ் நம்மள்ட்ட அவைலபிள் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா இந்த ரேடியம் க்ரீன் வித் கரும்பச்சை கலர் காம்போ. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதோட ஃபுல் இதுவுமே உங்களுக்கு வந்து செக்ஸ் பேட்டர்ன் தான் யூஸ் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? முந்தி அடிக்கிறதுக்கு உங்களுக்கு கேப்புமே விட்டுருப்போம். நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான lemon yellow with maroon colour combo. ரொம்ப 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 அழகான ஒரு ட்ரெடிஷ்னல் டச் உள்ள சாரீ. ரொம்ப சாஃப்ட் காட்டன். இதோட கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ட்ரெண்டியான காம்பினேஷனில் கொண்டு வந்திருக்கோம். இதில் யூஸ் பண்ணியிருக்க பார்டர் பார்த்தீங்கன்னா காப்பர் பார்டர். ஓகேங்களா? 3 பார்டர் மிக்ஸ் ஆகி வரும் நமக்கு. Golden border, copper border and silver border. ஓகேங்களா? இந்த பர்டிகுலர் சாரியில் இந்த கலர் காம்பினேஷன்ஸ்க்கு கான்ட்ராஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா காப்பர் பார்டர். ரொம்ப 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 அழகான ஒரு மாங்காய் டிசைனோட வரக்கூடியது. இதில் மாங்காய் மட்டும்தான் இருக்குது, மற்ற உருவம் இல்லை. ஓகேங்களா? அன்னமோ மயிலோ இல்லை, ஜஸ்ட் ஒரு மாங்காய் மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? செம சூப்பரான கலெக்ஷன் வித் செக்ஸ் பேட்டர்ன். ரொம்ப அழகாக இருக்கும். ஓகேங்களா? சூப்பரான கலர் காம்பினேஷனு, பியூட்டிஃபுல்லான ஒரு சாஃப்ட் காட்டன். ஓகேங்களாடா? இதோட லுக்கு அப்படியே உங்களுக்கு ஒரு சில்க் சாரியோட லுக் இருக்கும். ஜஸ்ட் 599. ஓகேங்களாயா? செம்ம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு கலர்லையுமே மல்டிபிள் ஸ்டாக்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணுங்கிற பீசஸை நீங்கள் கவுண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களாயா?
ப்ரீமியம் லுக்கு தான் உங்களுக்கு. ஃபோல்டுமே செம்ம நீட்டான ஒரு ஃப்ளீட்ஸ் வரும். இது மாதிரி நீங்கள் முந்தி அடிக்கிறதுக்காக கேப்புமே விட்டுருப்போம். இதை கட் பண்ணி நீங்கள் நீட்டாக முந்தி அடிச்சு கொள்ளலாம். ஓகேங்களா? நிறைய பேர் நான் ஹைட்டாக இருப்பேன் சிஸ்டர், சுத்தளவு பத்தலை அப்படிம்பீங்க. நம்ம சாரியில் சுத்தளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. தாராளமாக 6 மீட்டர் வரை இருக்கவங்க கூட கெட்டலாம். நல்லா ஃபேட்டாக இருக்கவங்களும் கெட்டலாம். சில்க் சாரீஸில் மட்டும்தான் நீங்கள் லீனாக இருக்கவங்க கெட்ட முடியும். பட் நம்ம சாரீஸ் வந்து எவ்வளோ ஃபேட் இருக்காங்களா இருந்தாலுமே நீங்கள் கட்டலாம். அதுவும் டபுள் சைடு பார்டருங்கிறச்சே நீங்கள் ரெண்டு சைடுமே எப்படி வேணால் மிக்ஸ் மேட்ச் பண்ணி கட்டிக்கலாம். ஓகேங்களா? செம்ம சூப்பரான குவாலிட்டியில் ப்ரீமியமான கைத்தறி காட்டன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ரொம்ப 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 அழகான நீட்டான ஒரு மல்டி கலர் சாரீ. செம்ம சூப்பரான sandal with orange colour combination. ரொம்ப அழகான பேட்டர்ன், ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு டச் இருக்கும். நீங்கள் இதை இந்த மாதிரி சாரீஸ் வந்து நீங்கள் கோயிலுக்கு வியர் பண்ணிக்கலாம், ஃபங்க்ஷன்ஸ்க்கு வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான சரி பேட்டர்ன். இது வந்து கோல்டன் சரி பேட்டர்ன். ஓகேங்களா? செக்ஸ் கலருமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு சாண்டல் மாதிரி ஒரு ஹாஃப் ஒயிட் கலரும் ரெட்டு ஆரஞ்சு மூணுமே மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செக்குடு பேட்டர்னில் உங்கள்கிட்ட டிஃப்ரெண்டான ஷேட்ஸ் வந்து கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருக்காது. வார்ட்ரூப்பில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகான it's like ஒரு டார்க் ஆரஞ்சும் ரெட்டும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலர். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து சரி தெரியுதான்னு தெரியலை, பட் ரொம்ப பியூட்டிஃபுல்லான சரியாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? நீங்கள் டே டைமில் வியர் பண்ணாலும் சரி, லைட்டிங்கில் வியர் பண்ணாலும் சரி, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சேம் ஒரு சில்க் சாரியில் எந்த அளவுக்கு உங்களுக்கு சூப்பரான லுக் இருக்குமோ சேம் லுக் உங்களுக்கு கிடைக்கும். இதில் நீங்கள் சில்க் காட்டன் ப்ளவுஸும் போட்டு யூஸ் பண்ணலாம், ஆரி ஒர்க் ப்ளவுஸும் போட்டு யூஸ் பண்ணலாம். ரொம்ப அழகான டச் அண்ட் ஃபீல் கொடுக்கும். ஓகேங்களா? செட்டிநாடு காட்டனில் இந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் அதுவும் இந்த ப்ரைஸில் 599க்கு எங்கேயுமே வாங்க முடியாது. ஷோரூம் பீஸ் 900 ரூபாய் அபோவ் விற்கக்கூடிய சாரீ தான் இது எல்லாமே. ஓகேங்களாடா? நமக்கு தறியோட ப்ரைஸில், நம்ம மேனுஃபேக்சரிங் ப்ரைஸில், நம்ம ஹோல்சேலர் ரேட்டில் கொடுக்குறச்சே உங்களுக்கு தாராளமாக நீங்கள் நம்மள்கிட்ட ஈஸியாக பை பண்ணிக்கலாம். சேல்ஸ் பண்ணுறவங்களும் நீங்கள் ஈஸியாக எடுத்து சேல்ஸ் பண்ணலாம். அவ்வளோ ஃபாஸ்ட் மூவ் இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப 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 அழகான ட்ரெடிஷ்னல் டச்சு. ஓகேங்களா? இந்த கலர் காம்பினேஷன் வந்து பயங்கர ஹிட்டு. ஒரு 25 இயர்ஸாக இதோட டச்சு எல்லார்ட்டையுமே இருக்கும். மரூன் வித் மாம்பழ கலர், மாம்பழ கலர் வித் மரூன் கலர், அவ்வளோ ஒரு அழகான டச்சு. இந்த கலர் காம்பினேஷன் இல்லாத ஆளே இருக்க மாட்டீங்க. ஒரு ட்ரெண்டிங்கில் காஞ்சிபுரம் சில்கில் இந்த கலர் பட்டா அவ்வளோ ட்ரெண்டிங். நிச்சயதார்த்தமாக இருக்கலாம், கல்யாணமாக இருக்கலாம், தண்ணி ஊற்றுற வீடாக இருக்கலாம், சடங்காக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் பியூபர்ட்டி ஃபங்க்ஷன் எல்லாத்துலேயுமே ஹிட்டு கொடுத்த ஒரு colour combination yellow with maroon. ஓகேங்களா? அவ்வளோ அழகான ட்ரெடிஷ்னல் டச்சு, சூப்பரான குவாலிட்டி, அதுவும் அவ்வளோ ஒரு ப்ரீமியம் லுக்கில் மயில் டிசைனோடு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகாக இருக்கும். மயிலுமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லான உங்களுக்கு டிசைனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். செக்குடு பேட்டர்னுமே ரொம்ப ப்ரீமியமாக உங்களுக்கு டபுள் கலரில் பார்டர் கொடுக்காம இதே இதில் சரிவையும் மட்டும் கொடுத்து உங்களுக்கு முந்தி கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? ஏன் சாரி ஃபுல்லாமே செக்ஸ் பேட்டர்ன் தான். ரொம்ப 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 அழகான பேட்டர்னு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படியே கையெடுத்து கும்பிட மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய அவ்வளோ அழகான ட்ரெடிஷ்னல் டச் உள்ள சாரீ. ஒரு ட்ரெடிஷ்னல் டேயாக இருக்கட்டும், ஆஃபீஸ் வியராக யூஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், வீட்டில் இருந்து நீங்கள் ஃபங்க்ஷன் ஏதோ அட்டன் பண்ணுறீங்களா இருக்கீங்க அப்படின்னா 40 பேர் இருக்கக்கூடிய டீமில் உங்களோட சாரீ மட்டும் தனியாக தெரியும். அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லான கலர்ஸு, அவ்வளோ ப்ரீமியமான செக்குடு பேட்டர்ன். ஓகேங்களாடா? சந்திரிக்கா செக்குடு காட்டன். ஓகேங்களாயா? செக்குடில் கைத்தறி செட்டிநாடு காட்டன். ஓகேங்களாயா? எத்தனை பேர் எத்தனை சாரீஸ் உடுத்தினாலும் சாஃப்ட் சில்க்கு மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் என்ன வேணால் உடுத்தட்டும், பூந்தமிழ் சாரீஸ் உடுத்தட்டும், நம்மளோட கைத்தறிக்கு இருக்கக்கூடிய மதிப்பு எதுலேயுமே இருக்காது. அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்ஸ். நீங்கள் கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக தெரிவிங்க. ஒரு டீம் ஃபோட்டோ, ஒரு 6 பேர் இருக்கிற ஃபோட்டோ எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களோட இமேஜ் மட்டும் தனியாக தெரியும். அதில் ரொம்ப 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 அழகாக இருக்கும். இந்த கலர் காம்பினேஷன் வந்து it's a challenged one. ஓகேங்களாடா? ரொம்ப அழகான ஸ்கை ப்ளூ வித் தீப்பெட்டி கலர் காம்பினேஷன். அதில் வந்து உங்களுக்கு மாங்காய் டிசைன் கொடுத்துருப்போம், உருவம் இல்லை. ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான பேட்டர்ன். இது வந்து உங்களுக்கு முந்தி பேட்டர்னில் வந்துடும். ஓகேங்களாடா? பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு இது மாதிரி செக்ஸ் வச்சு கவர் பண்ணியிருப்போம். ரொம்ப அழகான சாரீ. ஓகேங்களா? உங்களுக்கு சாரி பார்த்தீங்கன்னா கோல்டன் சாரி பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? செம்ம சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டன். ஓகேங்களா? சூப்பரான சேலஞ்சிங்கான கலர்ஸ் தான். ரொம்ப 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 அழகாக இருக்கும். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கலர் பார்த்தீங்க அப்படின்னா sky blue with it's like a dark violet colour. ஓகேங்களா? கத்திரிப்பூ கலர் சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி மிக்சடு, ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலரு. இதில் பேட்ரு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கை ப்ளூ அண்ட் இது மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். ஓகேங்களா? டார்க் கலர் வரதில் உங்களுக்கு மாங்காய் டிசைனும், கீழே வரதுல உங்களுக்கு நார்மல் ஒரு திலகம் டிசைனும் கொடுத்து கவர் பண்ணியிருக்கோம். ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லான கலர். ஓகேங்களாடா? மல்டிபிள் கலர்ஸ் நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இப்படி ஒரு அழகான பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன். It's like ரொம்ப ட்ரெடிஷ்னல் டச், மாம்பழ colour with royal blue colour. ஓகேங்களாடா? ரொம்ப பியூட்டிஃபுல்லான டச்சாக இருக்கும். இதில் கலர் மிக்ஸ்டு பார்த்தீங்க அப்படின்னா மாம்பழ கலர், டார்க்கு ப்ரௌன் கலர் மாதிரி ஒரு yellowish colour, blue and yellow mix ஆன கலர், நெக்ஸ்ட் வந்து ராயல் ப்ளூ கலர். இப்படி மல்டிபிள் செக்ஸ் இருக்கக்கூடிய கலர் காம்பினேஷன். பியூட்டிஃபுல்லான கோல்டன் சரி பேட்டர்ன் ஃபாலோ பண்ணியிருப்போம். சிங்கிள் பீஸோட ரேட்டு 599, 599. ஓகேங்களா? செம்ம சூப்பரான குவாலிட்டி. நீங்கள் 3 பீஸ் 4 பீஸ் எடுக்கீங்கனாலும் ஒரே ஷிப்பிங்லேயே நீங்கள் பை பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான பேட்டர்னு, ரொம்ப சூப்பரான காம்பினேஷன். இது போக நம்மகிட்ட எக்கச்சக்க நியூ ஸ்டாக்ஸுமே இருக்குது. செட்டிநாடு, சுங்குடி எல்லாமே அவைலபிள் இருக்குது. நீங்கள் அதுவும் கூட செக் பண்ணி இந்த சாரியோட பை பண்ணனாலும் ஒரு சாரீ, 2 சாரீ, 3 சாரியாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம் ஒரே ஷிப்பிங்கில். ஓகேங்களாயா? செம்ம சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியமான ஒரு செக்குடு காட்டன், செட்டிநாடு காட்டனில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகான பியூட்டிஃபுல்லான வியூவு. இதில் வந்து உருவம் இல்லை, உங்களுக்கு வந்து நீட்டான ஒரு பூ டிசைன் மட்டுமே கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சட்டிலான ஒரு சில்வர் சரி பண்ணியிருக்கோம். ஓகேங்களாயா? ரொம்ப அழகான சில்வர் சரி. கொஞ்சம் அதாவது சாரீ எனக்கு கான்ட்ராஸ்டடாக இருக்கணும் சிஸ்டர், எனக்கு கொஞ்சம் ஃபேட்டாக இருப்பேன், ஸோ எனக்கு பார்டர் ரொம்ப ஹைலைட்டடாக வேண்டான்றவங்க தாராளமாக இதை பை பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு சில்வர் சரி பேட்டர்னோடு எடுத்துகிட்டு வந்திருப்போம். சூப்பரான கலர் காம்பினேஷனில் இருக்குது. ஓகேங்களாடா? மைல்டான ஒரு சரி யூஸ் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? நிறைய பேருக்கு சரி பார்டர் பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க இதை தாராளமாக நீங்கள் பை பண்ணிக்கலாம். கலர் பார்த்தீங்க அப்படின்னா மல்டிபிள் கலர்ஸ் யூஸ் பண்ணியிருப்போம். மாம்பழ கலர் மெயினாக. ஓகேங்களா? செம சூப்பராக இருக்குல்ல?
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பியூட்டிஃபுல்லான ருக்மணி கலர் வித்து ஒரு வாடாமல்லி colour. It's like a magenta pink colour காம்பினேஷனோட வரக்கூடிய சாரீ. ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லாக இருக்கும். செக்ஸ் எல்லாமே ப்ரீமியம் செக்ஸு வித்து வெத்தலை டிசைன். ஓகேங்களாடா? ரொம்ப அழகான பேட்டர்ன். சிங்கிள் பீஸ் 599 மட்டுமே. ஓகேங்களா? எவ்வளோ அழகான இதாக இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து வெத்தலையும் மாங்காவும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்கோம். வித்து திலகம் கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? இதில் உருவம் இல்லை. சிங்கிள் பீஸ் 599. ரொம்ப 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 சூப்பரான கலரு. இந்த கலர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சேலஞ்சிங் கலர் தான். It's like a Rukmani with magenta pink, ரெண்டுமே கான்ட்ராஸ்டடான கலரு. இந்த கலரோட மற்ற கலர்ஸ் நீங்கள் மிக்ஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க, இதில் ப்ளைன் கலர்ஸும் பார்த்துருப்பீங்க. பட் இந்த ரெண்டும் மிக்ஸ் ஆன மாதிரி கலர் காம்பினேஷன் it's adorable. ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் ரெண்டு கலரில் ப்ளவுஸ் போடலாம். நீங்கள் மெஜெண்டா பிங்க்கும் போட்டு வியர் பண்ணிக்கலாம், கான்ட்ராஸ்டடான ஸ்கை ப்ளூ போட்டு வியர் பண்ணலாம். It's like not a sky blue, இது வந்து ஒரு ருக்மணி கலர்னு சொல்லுவோம்டா. டார்க் ஸ்கை ப்ளூ மிக்ஸ்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். கலர் வந்து அவ்வளோ அழகான கலரு, பியூட்டிஃபுல்லான காம்பினேஷன். ஓகேங்களா? ரொம்ப நீட்டான லுக்கில் செம்ம எத்தனிக்காக இருக்கும். ஓகேங்களாடா? அந்த பிரிண்ட்ஸாக இருக்கட்டும் எல்லாமே சூப்பராக இருக்கும். இதில் எந்த ஒரு கலர் காம்பினேஷனும் எந்த ஒரு பிரிண்ட்டும் இருக்கோ கிடையாது. இது முழுக்க முழுக்க கைத்தறி தான் உங்களுக்கு. ஓகேங்களாடா? அவ்வளோ அழகான ஒரு ட்ரெடிஷ்னல் டச் உள்ள சாரீ, நம்மளோட ட்ரெடிஷ்னலான நம்மளோட பாரம்பரிய சாரீ. ஓகேங்களா? ஸோ இதுக்குள்ள லுக் வந்து உங்களுக்கு எதுவுமே கம்ப்ளீட் பண்ணாத அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப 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 அழகான மரகத பச்சை. ஓகேங்களாடா? மரகத பச்சை கொடுக்குற ஒரு எத்தனிக் லுக்கு நம்ம எதுலையுமே நீங்கள் பார்க்க முடியாது. அவ்வளோ அழகான ஒரு மரகத பச்சை வித்து மாம்பழ கலர் காம்போ. ஓகேங்களா? நம்ம இவ்வளோ நேரம் பார்த்த எல்லோக்கு இப்போ பார்க்குற எல்லோக்கும் வித்தியாசம் இருக்குது. இது ஒரு டைப் ஆஃப் எல்லோ, இது ஒரு டைப் ஆஃப் எல்லோ. ஓகேங்களா? இது ஒரு டோட்டல் டிஃப்ரெண்ட்டான ஒரு எல்லோ. ஓகேங்களாடா? ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். மரகத பச்சை, ஸ்னேகா மேம் க்ரீன் கலர், இது எல்லாமே மிக்ஸ்டான மாதிரி ஒரு கலரு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான காம்பினேஷன். ஓகேங்களாடா? முந்தி இந்த மாதிரி தான் வந்திருக்கு. ஓகேங்களா? லைன் பேட்டர்ன் ஃபாலோ பண்ணியிருப்போம். மற்றபடி சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு பிக் செக்ஸு, கொஞ்சம் கூட உங்களுக்கு சாரீ வந்து டிஃபர் ஆகாது. சேம் வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ அதே பேட்டர்னில் தான் வரும். ஹெவியாக எனக்கு பார்டர் உடுத்த பிடிக்கும் சிஸ்டருங்கிறவங்க தாராளமாக இந்த பார்டர் பை பண்ணிக்கலாம். கோல்டன் பார்டரில் அவ்வளோ ஒரு ஹெவியான ஒரு நீட் லுக் கொடுத்துருப்போம். சிங்கிள் பீஸ் 599 மட்டுமே. ஓகேங்களாயா? செம்ம சூப்பராக இருக்கலாம். கோல்டன் சரி பார்டர், ரொம்ப அழகான உருவம் இல்லாத ஒரு டிசைன், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இதில் இருக்கிறது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு லீஃப் டிசைன் மாதிரி தான் கொடுத்துருக்கோம். அதில் வந்து மல்டி செக்ஸ் டிசைன் கொடுத்துருக்கோம். செம்ம ப்ரீமியமான கலர் காம்பினேஷன், சூப்பரான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நான் ஆல்ரெடி சொன்னதான், மடிப்புக்கு நீங்கள் பயப்படவே வேணாம், அப்படியே வியர் பண்ணலாம். அவ்வளோ நீட்டாக இருக்கும். ஓகேங்களாடா? செம்ம சூப்பராக இருக்கும். குவாலிட்டி செம்மையாக இருக்கும். ஓகேங்களா? பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 599. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது it's like அ செம்ம பியூட்டிஃபுல்லான ரேடியம் க்ரீன். ஓகேங்களாடா? ரேடியம் க்ரீனில் it's like a dark blue colour combination, பியூட்டிஃபுல்லான காம்போ. இது இடையில ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருந்து சாஃப்ட் சில்க் அண்டு கோரா முஸ்லீன் சாரீஸில் இந்த கலரோட காம்பினேஷன் அவ்வளோ ஒரு ஹிட் கொடுத்த கலெக்ஷன், ஓகேங்களாடா. Radium green with sky blue அப்படின்றது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். செம்ம சாஃப்டான ட்ரெண்டிங்கான சாரீ, ஓகேங்களா. எனக்கு ட்ரெடிஷ்னல் டச்சும் இருக்கணும், பட் ரொம்ப ட்ரெண்டிங்காகவும் இருக்கணும், ஒரு கிளாம் லுக்கு கொடுக்கணுன்றவங்க கண்ணை மூடிட்டு இங்கே இந்த காம்பினேஷன் சூஸ் பண்ணலாம். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களாடா. சிங்கிள் பீஸ் ஜஸ்ட்டு உங்களுக்கு 599. ஃப்ரீ சாரி ஷிப்பிங் வந்து எக்ஸ்ட்ராவாக வரும், ஓகேங்களா. 2 பீஸ் 3 பீஸ் எடுத்தாலும் ஒரே ஷிப்பிங்லேயே நீங்கள் எடுத்துக்கலாம். பியூட்டிஃபுல்லான colour combination, touch and feel கொடுக்கும் உங்களுக்கு. இது கண்டிப்பாக அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷனாக இருக்கும். பியூர்லி செக்குடு, ஓகேங்களாடா. கைத்தறி செக்குடு செட்டிநாடு காட்டனில் கொண்டு வந்திருக்கோம். செம்ம சூப்பரான லுக்கு, எத்தனிக் லுக் கொடுத்துருக்கோம். டச் அண்ட் ஃபீல் கொடுக்கும். சாஃப்ட் காட்டனாக இருக்கும், ஓகேங்களா. நீங்கள் எங்கேயுமே பை பண்ணிக்க முடியாது, டிரான்ஸ்பரன்சி இருக்காது. நீங்கள் ட்ரை வாஷும் பண்ணிக்கலாம், நார்மல் வாஷும் பண்ணிக்கலாம். இதோட உங்களுக்கு சரி பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் அண்ட் காப்பர் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு சரி கொடுத்துருப்போம், ஓகேங்களாடா. ஏன்னா இந்த கலர் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டடான கலருன்றச்சு உங்களுக்கு வந்து அதுக்கு தக்கன ஒரு சட்டிலான ஒரு சரி ஒர்க் கொடுத்துருப்போம். ரொம்ப அழகாக இருக்கும். காம்பினேஷன்ஸும் சரி, அதில் உள்ள கலர் பேட்டர்ன்ஸும் சரி, பியூட்டிஃபுல்லான சில்வர் சரி பார்டரில் கொண்டு வந்திருக்கோம், ஓகேங்களா. செம்ம சூப்பரான குவாலிட்டி. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டோட்டலி 10 ஷேட்ஸ் கொண்டு வந்திருக்கோம், ஓகேங்களாடா. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது it's like a dark ஒரு Sneha ma'am inspirational green colour சொல்லுவோம்ல, கண்டிப்பாக ஒரு பர்டிகுலர் இயர்க்கு முன்னாடி இதை இந்த Sneha ma'am green with orange வந்து பயங்கர ட்ரெண்டிங்கு. இப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா ஸ்னேகா மேம் க்ரீன் கலரில் வித் மெஜண்டா பிங்க் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர். இதில் பார்த்தீங்கன்னா தாமரை மேலே ரெண்டு மாங்காய் டிசைன் மாதிரி கொண்டு வந்திருக்கோம், ஓகேங்களாயா. அதோட மல்டிபிள் செக்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு பார்டரும் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். டபுள் பார்டரில் காம்பினேஷன் கொடுத்துருப்போம். செம்ம சூப்பரான காம்பினேஷன். இது வந்து முந்தி உங்களுக்கு, ஓகேங்களா. முந்தியுமே பயங்கர கான்ட்ராஸ்டடாக இருக்கும் ஏன் உங்களுக்கு, ஓகேங்களா. செம்ம சூப்பரான குவாலிட்டியில் ப்ரீமியமான காட்டனில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு செக்ஸ் பேட்டர்ன் தான் ஃபாலோ பண்ணியிருப்போம், ஓகேங்களா. ஸோ கட்டும்போது ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் ஃபேட்டாக இருக்கவங்களா இருந்தாலும் சரி, லீனாக இருக்கவங்களா சரி இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து உங்களோட பாடிக்கு தக்கன ரொம்ப அழகாக வர்ணித்து காட்டும் இந்த காட்டன் சாரீ வந்து வித்து பிக் செக்ஸ் அப்படின்றது. ஸோ உங்களுக்கு இதில் பொடி செக் இருக்குன்னா அதுவும் இருக்குது நம்மகிட்ட, அதுவும் அவைலபிள் இருக்குது. ஸோ அதுவும் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. செம சூப்பரான குவாலிட்டி. இன்றைக்கி பார்த்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much all. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி.